நீ இன்றியே நான் வாடினேன், உன்னினை ஒன்றையே மனம் தேடுதே. நீ இன்றியே நான் வாடினேன், உன்னினை ஒன்றையே மனம் தேடுதே. உனக்காக கவி ஒன்று நான் பாடுவேன், உன்னை காண மனம் ஏங்கி தவிக்கின்றதே. உனதாக என்னை மாற்றுவாய் தலைவா, ஒரு ராகம் நான் பாடுவேன்.
துணிவோடிருங்கள், நான் தான், அஞ்சாதீர்கள் என்றார். பிறகு அவர்களோடு படகில் ஏறினார். காற்று அடங்கியது. அவர்கள் மிக மிக மலைத்து போனார்கள். ஏனெனில் அப்பங்கள் பற்றிய நிகழ்ச்சியை அவர்கள் புரிந்து கொள்ளவில்லை. அவர்கள் உள்ளம் மழுங்கிப் போயிருந்தது. கிறிஸ்து ஆண்டவரில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இயேசுவினுடைய வார்த்தைகளை இந்த காலை வேளையிலே நாம் ஒவ்வொருவரும் கேட்கின்ற பொழுது நிச்சயமாக அந்த வார்த்தைகள் எங்களுடைய வாழ்வில் ஒன்று சேர கலக்கும் என்பது எங்களுடைய நம்பிக்கை. இறைமையை அடைய சிறந்த வழி அன்புதான். ஏனென்றால் கடவுள் அன்பாயிருக்கிறார். நம்மிடம் அன்பு வளருமெனில் இறைவனிடம் இருக்கிற அன்பை உணர முடியும். நம்மிடமுள்ள அன்பு அதிகமாக அதிகமாக இறைமையோடு நாம் ஒன்றுபடுவது எளிதாகிறது. எனவே ஒருவர் மற்றவரோடு அன்புறவில் வளர வேண்டும். ஏனென்றால் நமது அன்புறவில் தான் கடவுளின் அன்பு நிறைவு பெறும். அன்பில் அச்சத்திற்கு இடமில்லை. எல்லாவிதமான குற்ற உணர்விலிருந்தும் அடிமை பயத்திலிருந்தும் அச்சத்தில் இருந்தும் விடுதலை தருவதுதான் உண்மையான அன்பு. இன்று எங்களுடைய வாழ்விலே அன்பு எவ்வாறு வெளிப்படுத்தப்படுகிறது? கடவுளை அன்பு செய்கிறோம் என்று சொல்லும் நாம் நம்மோடு வாழும் சக மனிதர்களை எவ்வித வேறுபாடுமின்றி அன்பு செய்கிறோமா? நான் உங்களிடம் அன்பு கொண்டிருப்பது போல நீங்களும் ஒருவர் மற்றவரிடம் அன்பு கொண்டிருக்க வேண்டும் என்பதே என் கட்டளை. அன்பு அடுத்திருப்பவருக்கு தீங்கிழைக்காது. ஆகவே கடவுளோடு நாம் இணைந்திருக்க பிறரோடு அன்புறவில் நிலைத்திருக்க வேண்டும். அந்த அன்புறவை எங்களுடைய வாழ்வில் வெளிப்படுத்த வேண்டும். அதன் மூலமாக இந்த உலகம் அன்பு உலகமாக மாற நாம் கருவிகளாக வாழ வேண்டும். சிந்தித்தவர்களாக இன்றைய நாளுக்குள்ளே செல்லுவோம். மன்றாடுவோமாக.
அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்க செய்தரலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும், எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்தரலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
வாழ்நாளெல்லாம் உன்னை வாழ்த்தவே, உன் வாழ்க்கை வழி நான் வாழுவேன். வாழ்நாளெல்லாம் உன்னை வாழ்த்தவே, உன் வாழ்க்கை வழி நான் வாழுவேன். எனக்காக உன் ரத்தம் நீர் சிந்தியே, எனக்காக உன் உயிரை நீர் தந்தாயே. எனையாள எண்ணில் நீ வா தலைவா, ஒரு ராகம் நான் பாடுவேன்.